வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
சார், இப்போ தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையத்தினுடைய செய்திகள் படிக்கும் பொழுது தெரிஞ்சுக்க முடியுது. அந்த உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இப்போ தென்மேற்கு பருவமழையினுடைய நிலை வந்து எப்படி இருக்கு? இன்னும் எத்தனை நாளைக்கு தொடரும்?
கண்டிப்பாக. அதாவது இன்றைய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் தென்சீனா கடலிலிருந்து ஹாங்காங் மற்றும் சீனா மற்றும் வியட்நாம், லாவோஸ் வழியாக தாய்லாந்து மற்றும் மியான்மர் வழியாக ஒரு புயலானது கரை கடந்து வங்கக்கடலுக்கு வந்தடைந்தது. அந்த வங்கக்கடலுக்கு வந்த பொழுது அது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்தது. ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சியும் வங்கக்கடலில் நீடித்து கொண்டிருந்தது. அவை இரண்டும் ஒன்றிணைந்து நேற்று முன்தினம் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் நேற்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தீவிரமடைந்து நேற்றைக்கு ஒடிசாவின் வடக்கு பகுதி வழியாக மேற்கு வங்கம் ஒடிசா இடைப்பட்ட பகுதி வழியாக கரை கடந்து தற்பொழுது பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நகர்ந்து கொண்டிருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதிகளில் மேற்கு நோக்கி அது வரக்கூடிய நாட்கள்ல உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா வழியாக அது ராஜஸ்தான் மற்றும் குஜராத் இடைப்பட்ட பகுதி வழியாக பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. இது முற்றிலுமாக மேற்கு நோக்கி நகர்ந்து பாகிஸ்தானை அடைவதற்கு 3 நாட்கள் பிடிக்கும். இந்த நகர்வின் காரணமாகத்தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பசிபிக் பெருங்கடல்லையும் 2 நிகழ்வுகள் இருக்கிறது. இவையெல்லாம் தென்மேற்கு பருவக்காற்றை அரபிக்கடலிலிருந்து அரபிக்கடல் வழியாக கேரளா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக வங்கக்கடல் வழியாக காற்றை ஈர்க்கிற காரணத்தினால தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தீவிரமாக இருக்கிறது. குறிப்பாக தெற்கு கேரளாவிலே வலுத்திருக்கிறது. அதாவது குற்றாலத்தை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதாவது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பத்தனம்திட்டா, சபரிமலை மற்றும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி tamil nadu மற்றும் குற்றாலம் மற்றும் செங்கோட்டை, கன்னியாகுமரி, அதாவது சரியா சொன்னீங்கன்னா வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை வலுத்து பெய்து கொண்டிருக்கிறது. இதனால தொடர்ந்து குற்றால நீர்வீழ்ச்சிகள்ல அதிக அளவு நீர் கொட்டுகிற காரணத்தினால குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. வால்பாறையிலையும் கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. நீலகிரியை விட வால்பாறையில் கூடுதல் மழை. இதனால தமிழ்நாட்டிற்கு அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்கின்ற மழை காரணமாக ஏற்கனவே நிரம்பி இருக்கக்கூடிய அணைகள் இல்லாமல் நிரம்பாத அணைகள் எல்லாம் நிரப்பி கொண்டிருக்கிறது. இந்த நிலை தமிழ்நாட்டில் இன்னும் 2 நாட்களுக்கு இதே தீவிரத்தில் நீடிக்கும். அதுலேயும் குறிப்பா இன்றைக்கு பிற்பகல் தெற்கு கேரளா மற்றும் தென் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் வலுத்த பலத்த மழை இருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய மாவட்டங்களுக்கு மட்டும் சாரல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்கள்.
இல்ல, அந்த பகுதிகள் பத்தி கொஞ்சம் குறிப்பா கேட்கணும்னு நினைக்கிறேங்க சார். இப்போ கேட்கும் பொழுதும் மேற்கு மாவட்டங்கள், தெற்கு மாவட்டங்கள்ல மழை அதிகமாக இருக்கும் அப்படின்றது கொஞ்சம் அறிஞ்சிக்க முடியுது. அப்படி அந்த மழை ஒட்டிய அந்த மலை மாவட்டங்களுக்கு எந்த அளவிற்கு மழை இருக்கும்? ஏதாவது ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கான நிலச்சரிவுகள் மாதிரியான இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதா?
கண்டிப்பாக. அதாவது இப்பொழுது வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஈர்ப்பின் காரணமா அது இப்ப ஈர்க்கப்படுகிறது. இருந்தாலும் இது தொடர்ந்து படிப்படியாக செயலிழப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்க காரணத்தினால தொடர்ந்து இதே சக்தியில அது ஈர்க்கப்படாது. இன்றைக்கு பெய்யக்கூடிய மழை தான் கொஞ்சம் உச்சபட்சமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு மாலையில குறிப்பாக இந்த குற்றால நீர்வீழ்ச்சியை ஒட்டியுள்ள பகுதிகள், அதாவது செங்கோட்டை, அதாவது புனலூர், அதாவது ஆரியங்காவு கணவாய் வழியாக வரக்கூடிய பகுதிகளில் தான் காற்று கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அந்த இடத்துல மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்பொழுதைக்கு நாம முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய இடம் எது என்று பார்த்தால் குற்றால பகுதி மட்டும்தான். இப்ப குற்றாலத்தில் ஏற்கனவே குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் குற்றால அருவிக்கு பக்கத்துல தான் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அருவியிலேயே கூடுதல் நீர் வந்து கொஞ்சம் ஆற்றிலே, அந்த அருவி ஓடக்கூடிய அந்த ஆற்றிலே கூடுதல் தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு பிரச்சனை மட்டும்தான் இருக்கு. கேரளாவில் மிக கனமழை பொழிவு இருக்கு. கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை அல்ல. ஆனால் இந்த குற்றால அருவி தவிர பிற இடங்கள்ல பெரிய அளவிலே ஒரு முன்னெச்சரிக்கை ஒன்றும் தேவையில்லை. கேரளா மூணாறு மற்றும் அதன் அருகில் இருக்கக்கூடிய அந்த அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மறையூர், வால்பாறை பகுதிகளுக்கும் கனமழை இருக்கு. ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லை. தேவையான மழை, அணைகளுக்கு நீர் தரக்கூடிய மழையாக இருக்கும். தென் தமிழ்நாட்டிற்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது. இன்றைக்கு ஏற்கனவே 2-3 நாட்களாக பாளையங்கோட்டை, திருநெல்வேலி போன்ற பகுதி வரைக்கும் சாரல் எட்டி இருக்கிறது. இன்றைய சாரல் வந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கும், திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் பகுதிக்கும், விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அதையும் தாண்டி சிவகாசி மற்றும் வெம்பக்கோட்டை, விருதுநகர், சாத்தூர் போன்ற பகுதிகளுக்கும் இன்றைக்கு மாலையில மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல தேனியில் வரக்கூடிய சாரலும் மதுரை, உசிலம்பட்டி, மதுரை வரைக்கும் கூட சாரல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே பெரிய அளவிலே பாதிக்கும் மழை ஏதும் இல்லை. சாரல் மழை தென் மாவட்டங்களுக்கு இருக்கு. தெற்கிலிருந்தும் காற்று வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதனால வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் கொஞ்சம் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்கள்ல மாலை இரவுல லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கு. படிப்படியா இந்த நிகழ்வு பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகரும் என்பதனால அதே போல தென்மேற்கு பருவக்காற்றை கட்டுப்படுத்தி ஈர்க்கக்கூடிய நிகழ்வு பசிபிக் பெருங்கடலில் இருக்கிற காரணத்தினால தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக வருவதில் ஒரு 3 தினங்களுக்கு பிறகு ஒரு தடை ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால ஒரு 3 தினங்களுக்கு மட்டும்தான் இந்த தென்மேற்கு பருவமழை. அதற்கு பிறகு தென்மேற்கு பருவக்காற்று ஒரு 10 தினங்களுக்கு சற்று இடைவெளி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால ஒரு பிளஸ் என்னன்னா, தமிழ்நாட்டில் வெயில் அதிகரிக்கும், மாலை இரவு இடிமழை பொழிவு பொழிய போகுது. பொதுவாக தென்மேற்கு பருவமழை வந்து தீவிரமாக இருக்கும் பொழுது கேரளாவிலையும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் அங்கிருந்த மழை இல்லாத அந்த கணவாய் பகுதிகளிலையும் உள்ளே சாரல் வரும். ஆனால் இந்த தென்மேற்கு பருவக்காற்று வரக்கூடிய 28, 29 தேதிக்கு பிறகு ஒரு 10 நாள் இடைவெளி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால தமிழ்நாட்டிலே வெப்பநிலை உயரப்போகிறது. சூரியனின் குத்துக்கதிரும் தெற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆகஸ்டிலே சூரியன் குத்துக்கதிர் தமிழ்நாட்டிலே விழும். பொதுவா தென்மேற்கு பருவக்காற்று இருக்கிற காரணத்தினால அந்த வெயில் தெரியாது. இப்போ வரக்கூடிய 10 நாட்களுக்கு, அதாவது 29ஆம் தேதிக்கு மேல ஒரு 10 நாள் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் இருக்கும் என்பதனால கொஞ்சம் வெயில் கூடும். இதனால இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் மழை பெய்யாத காற்று பகுதியாக இருந்த வெறும் தென்மேற்கு சாரலும் தென்மேற்கு துளியும் தென்மேற்கிலிருந்து வந்த காற்று காரணமாக மழைக்கு இடையூறு கொடுத்து கொண்டிருந்த இடத்துல எல்லாம் ஆகஸ்ட் முதல் வாரத்துல குறிப்பு எல்லா மாவட்டங்களுக்குமே வெப்பச்சலனத்துடன் கூடிய இடிமழை, இடி மின்னலுடன் கூடிய மழை, லேசான மழைக்கு முன் ஒரு காற்றுடன் கூடிய மழை, இதெல்லாம் கோடை மழை போல வரக்கூடிய 29ஆம் தேதிக்கு மேல, குறிப்பாக ஆகஸ்ட் 2 ஆடிப்பெருக்கு தினத்துக்கு பிறகு ஆகஸ்ட் 10 வரைக்கும் வெப்பச்சலன மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே பரவலாவதற்கு மாலை இரவிலே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார், இதுல காற்றினுடைய வேகம் வந்து அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு 40லேருந்து 50 கிலோமீட்டர் அளவுக்கு வீசலாம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்க முடியுது இல்லையா? ஸோ காற்றினுடைய வேகம் எப்படி இருக்கிறது? அந்த காற்றினுடைய வேகத்தை பொறுத்து மீனவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் சொல்வதற்கு தகவல்கள் இருக்கா?
அதாவது தற்பொழுது வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலுமே ரெண்டு பக்கமே காற்று கொஞ்சம் வலுவாகத்தான் இருக்கிறது. அதாவது அரபிக்கடல் காற்று அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாக ஊடுருவுகிற காரணத்தினால ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம் முழுவதுமே வலுவான காற்று இருக்கு. கேரளா தொடங்கி கன்னியாகுமரி முனை தொடங்கி குஜராத் வரைக்குமே எந்த கடற்பகுதியிலுமே மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் இறங்க முடியவில்லை. அரசு எச்சரிக்கை கொடுத்திருந்தாலும் அவர்களாகவே இறங்க முடியாத அளவிற்கு அலை சீற்றமும் அதிகமாக இருக்கு, கடுமையான காற்றும் இருக்கிற காரணத்தினால அரபிக்கடல் முழுவதும் லட்சத்தீவு பகுதி எல்லாமே மீனவர்கள் இறங்கவில்லை. அதே போல கன்னியாகுமரியில் முக்கடல் பகுதிகளிலுமே சின்னமுட்டம் உள்ளிட்ட பகுதிகளிலுமே இறங்க முடியவில்லை, காற்று அதிகமாக தான் இருக்கு. வங்கக்கடல்ல தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய பகுதிகளில் கொஞ்சம் காற்று இல்லாவிட்டாலும் கடலை, அதாவது இலங்கைக்கு தெற்கு புறமாக, இலங்கைக்கு கிழக்கு புறமாக அந்தமான் பகுதி வழியாக சுழன்று கொண்டு மேற்கு வங்க பகுதியை நோக்கி காற்று பயணிக்கிற காரணத்தினால ஆழ்கடல் பகுதியில் கொஞ்சம் காற்று வலுவாக இருக்கிறது. அதனால தொடர்ந்து ஆழ்கடலுக்குள் வங்க தமிழ்நாட்டின் கடலோர பகுதி மீனவர்கள் மன்னார் வளைகுடா பகுதிக்கும் குமரி கடற் பகுதிகளுக்கும் மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது நல்லது. இறங்க முடியாது, இறங்க மாட்டார்கள், அப்படித்தான் அச்சுறுத்தலாக இருக்கிறது. வடகடலோர மீனவர்கள், டெல்டா மீனவர்கள் வந்து ஆழ்கடலுக்கு போகாமல் இருப்பது நல்லது. மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளுக்கும் போகாமல் இருப்பது நல்லது. ஆழ்கடல்ல கொஞ்சம் அதிகமான காற்று இருக்கு. ஒட்டுமொத்த அரபிக்கடலையும் அதிகமான காற்று இருக்கு. தமிழக மீனவர்கள் தற்பொழுது வேற வேற அரபிக்கடல் பகுதியிலையும் தங்கி மீன் பிடித்தாலும் அரபிக்கடலை இறங்காமல் இருப்பது நல்லது. இது வந்து 3 நாட்களுக்கு மட்டும்தான் இந்த அச்சுறுத்தல். அதற்கு பிறகு காற்று படிப்படியாக குறைய தொடங்கிடும். 29ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் ஏதும் இருக்காது. மீனவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 10 நாட்களுக்கு, அதற்கு பிறகு வரக்கூடிய 10 நாட்களுக்கு ஒரு நிம்மதியாக மீன் பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தென்மேற்கு பருவக்காற்று கொடுக்கும். தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் வீசக்கூடிய காற்று, அதாவது பொதுவாக வெயில் அதிகமானாலே தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் காற்று லேசாகி மேலெழுந்துடும். அதாவது தென்மேற்கு பருவக்காற்று வரக்கூடிய 29ஆம் தேதிக்கு மேல் தமிழ்நாட்டுக்குள் ஊடுருவதில் வேகம் குறைவாக இருக்கும் என்பதனால வெயில் அதிகமாக இருக்கும். அப்போ மாலை நேரத்தில் மழை வரும் பொழுது காற்று லேசா அடித்து, அதாவது எங்கே வெற்றிடம் ஏற்படுகிறதோ அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக 3 கடற்பகுதியிலிருந்தும் காற்று உள்ளே நுழையும். அப்பொழுது காற்று குவிதல் காரணமாக மழைப்பொழிவு உண்டாகும். அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மழைப்பொழிவு நகரும் பொழுது காற்றுடன் கூடிய மழை வரும். அது வாழை போன்ற விவசாயிகளை அச்சப்படுத்தும் வகையில் இருக்காது. சாதாரண ஒரு மிதமான காற்றாக கொடுத்து அது மழைப்பொழிவு இடிமின்னலுடன் கொடுக்கும். அவ்வளவுதான், பெரிய அச்சுறுத்தல் ஏதுமில்லை ஐயா.
ஓகேங்க சார். இதுல இப்போ இந்த மழை அளவுகளை பொறுத்து விவசாயிகள் ஏதாவது கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கா?
தற்பொழுது அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை தேவைப்படுகிறது. கடுமையான, அதாவது இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா மே மாத இறுதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பெரிய அளவிலே வெப்பசலன மழை தமிழ்நாட்டில் பெய்யல. வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு ஓரளவு திருப்தியான மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில தான் அதிகமான மழை பொழிந்திருக்கு. எல்லா அணையும் நிரப்பியிருக்கு. இதனால மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமா ஆற்று பாசனத்தை நம்பி இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வரப்பிரசாதம் கை கொடுத்திருக்கிறது எனலாம். ஆனால் வெப்பசலன மழை பொழிவு தமிழ்நாட்டின் தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில பெய்ய வேண்டிய மழை போதிய அளவு இல்லை. ஆனால் சராசரி மழை பெய்திருக்கு. ஆனால் கடந்த ஆண்டு பெய்தது போலவோ கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் பெய்தது போலவோ இல்லை. அனைத்து மாவட்ட மக்களுமே மழை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். ஆனால் இந்த மழைப்பொழிவு மாலை இரவிலே வரும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். அறுவடை விவசாயிகள் இருந்தால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவையை தவிர மாலை இரவில் வரக்கூடிய 29 தேதிக்கு மேல, குறிப்பா ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் தினம் ஒதுக்கி ஒதுக்கி அரை மணி நேரம் 1 மணி நேரம் மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்குமே இடிமின்னலுடன் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அறுவடை விவசாயிகள் மட்டும் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டால் போதுமானது.
ஓகேங்க சார். நிறைவாக ஒரு விஷயம். இப்போ தென்மேற்கு பருவமழை தற்போது வரைக்கும் எந்த நிலைமையில இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபர்தரா இந்த தென்மேற்கு பருவமழை எப்போது நிறைவடையும்? நிறைவடைவதற்கு முன்பாக ஏதாவது ஒரு பெரிய சிஸ்டம் எதுவும் எதிர்பார்க்கலாமா? அண்ட் மோர் ஓவர் இது எப்போ முடிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது?
கண்டிப்பாக பொதுவாக தென்மேற்கு பருவமழை எப்பொழுதும் இந்த ஆடி மாதம் தான் உச்சபட்ச தீவிரத்தில் இருக்கும். ஆடி காற்று அப்பதான் வலுவாக வீசும். அப்பதான் தமிழ்நாட்டில் சூரியன் குத்துக்கதிர் விழும். பொதுவாக இந்த ஆண்டு ஆடி மாதம் பிறந்து இப்போ அந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் தான் கொஞ்சம் நல்ல வலுவாக இருக்கும். அந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் பசிபிக் பெருங்கடல் நிகழ்வு காரணமாக கொஞ்சம் காற்று திசை மாற இருக்கிறது. இருந்தாலும் ஆகஸ்ட் 10 தேதிக்கு மேலே, ஆகஸ்ட் 15, ஆகஸ்டோட பின் அரை பகுதின்னு சொல்லலாம், அதுல இருந்து செப்டம்பர் முழுவதுமே நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை இருக்கு, வலுவான தென்மேற்கு பருவமழை. பொதுவாக இப்பொழுதெல்லாம் சிஸ்டம் எல்லாம் ஒடிசா கடலோரம் தான் உருவாகி கொண்டிருக்கிறது. படிப்படியாக சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி செப்டம்பர் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா இனிமேல் நிகழ்வு எல்லாம் உருவாவது எல்லாம் ஒடிசா என்பது தெற்கு ஒடிசாகவும், பிறகு ஆகஸ்ட் இறுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வடக்கு ஆந்திர பிரதேசம் தெற்கு ஒடிசாவிலையும், பிறகு செப்டம்பர் மாத நிகழ்வு எல்லாம் வடக்கு ஆந்திர பிரதேசத்துல உருவாகும். இது பொதுவாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். இது செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பின் அரைப்பகுதி ஓரளவு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து நாடெங்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இப்ப இருக்கிற நிகழ்வே பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் வெள்ளப்பெருக்கை பல மாநிலங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. இப்ப நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வங்கம் தாண்டி விட்டது. தற்பொழுது பீகார், ஜார்க்கண்ட் வழியாக நகர்ந்து கொண்டிருக்கு. இது வரக்கூடிய நாட்கள்ல மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் குஜராத், ராஜஸ்தானோட பாலைவன பகுதியில் கூட வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. அதுவும் ஒரு பெரிய வியப்பு. வரக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய 29ஆம் தேதிக்குள் ராஜஸ்தானோட பாலைவன பகுதி, ராஜஸ்தான், குஜராத் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகும். இதற்கு பிறகு ஒரு 10 நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் தென்மேற்கு பருவமழையை உருவாக்கக்கூடிய கொண்டு வரக்கூடிய நிகழ்வுகள் வங்கக்கடலில் உருவாகி வட இந்திய பகுதிகளுக்கு நோக்கி போகும். ஆகஸ்ட் இறுதிக்கு மேல செப்டம்பர் இறுதியில், செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தான் ஆந்திர பிரதேசம் கடக்கக்கூடிய நிகழ்வுகள் வரும். அதுல எதுவும் வலுவான புயல்கள் எல்லாம் தென்மேற்கு பருவமழையில உருவாவதற்கு வாய்ப்பில்லை. வடகிழக்கு பருவமழை தொடங்கும் நேரத்தில் வேணா ஒரு புயல் உருவாக வாய்ப்பு இருக்கு. அது ஆந்திர பிரதேசத்தை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. செப்டம்பர் மாத இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் உச்சபட்ச அந்த ஒரு மாதம் செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் இரண்டாவது வாரம் வரைக்கும் உச்சபட்ச தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்ப எல்லாமே தென் மாநிலங்களுக்கு மழைப்பிடிப்பை தரும். வட மாநிலங்கள்ல படிப்படியாக பின்வாங்கி கொண்டு வரும், தென் மாநிலங்களுக்கு மழைப்பிடிப்பை தரும். அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கும். ஆக வடகிழக்கு பருவமழை என்பது தென் மாநிலங்களுக்கு மட்டும்தான். பின்வாங்கிக் கொண்டே தென் மாநிலங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழை அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக அக்டோபர் 18ஆம் தேதி மாறும். அதுவரை தொடரும் தென்மேற்கு பருவமழை.
ஓகேங்க சார். இப்போது தற்போது நிலவுகிற வானிலை நிகழ்வுகள் தொடர்பான பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.